ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs கலை. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சண்டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சண்டே விலாக் போட்டு. நான் ஏன் ரொம்ப நாள் வீடியோ போடல அப்படின்ற ரீசன் வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். மீன் வந்து ஏற்கனவே வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. திரும்பவும் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்து கழுவிட்டு இருக்கிறாங்க. கழுவி முடிச்சிட்டாங்களா இல்லையான்னு பார்க்கலாம் வாங்க. ஏங்க காலையில் தானே மீன் வாங்கிட்டு வந்து எல்லாம் கழுவி வச்ச, திரும்பவும் வந்து மீன் வாங்கிட்டு வந்துக்கிற.
ஆ
என்ன மீன் வாங்கிட்டு வந்த?
இதுவா?
ஆ
பாப்பா பாறை மீன் கேட்டான் வறுவலுக்கு, அதான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஓஹோ, சரி சரி. எங்க க்ளீன் பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஆ
ம், பாறை மீன் பார்க்கவே அழகாக இருக்குது இல்லையா? உனக்கு பாறை மீன் தான் பிடிக்குமா?
எனக்கு எல்லா மீனும் பிடிக்கும், அதை விட இதுதான் பிடிக்கும்.
ஆஹா, சரி சரி.
அம்மா இங்க வாங்க, ரோஸ் இங்க அழகா பூத்திருக்கு, எனக்கு இதை வச்சு விடுறீங்களா?
என்ன? ஏய் ஓ, அழகாக இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்குல்ல? இன்னி வந்து மொக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு மொட்டு இருக்குது.
ம்,
அப்புறம் இங்கே ஒன்று, நாலு மொட்டு. இது எப்போ வாங்கின செடி சொல்லு பார்க்கலாம்.
அதை வந்துட்டு ஹோட்டல் தான் வாங்கினோம்.
ஆ, அதுதான் எதுக்காக வாங்கினது அந்த செடி?
அந்த
ஸ்கூலுக்கு எதுக்கு கொண்டு வர சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னீங்க, செடி கொண்டு வர சொன்னாங்க அப்படின்னு.
ஆ ஸ்கூலுக்கு வந்து காமராஜர் போட்டோ வரையறதுக்கு கொண்டு வர சொன்னாங்க,
அது கொண்டு வந்துட்டு திரும்ப கொடுத்து அனுப்பிட்டாங்க. நம்ம அந்த செடியை கொண்டு வந்து திரும்ப வந்து வச்சிட்டோம்.
வச்சுட்டோம்.
அதில் பாருங்கள், வச்சு செடி நல்லா பெருசாகி ரோஸும் வந்துருச்சு.
குட்டிஸாக இருந்துச்சு, இப்போ பெருசாயிடுச்சு.
ம் ஆமாம். ஏங்க மீனை கழுவிட்ட, அப்படியே எனக்கு ஒரு வேலை செய்.
என்ன வேலை?
அப்படியே வந்து மசாலா போட்டு பெரட்டி அப்படியே சமைச்சிருங்க.
ஆ
எனக்கு வேலையே முடிஞ்சுச்சு.
எனக்கு வந்து கழுவுற வேலை மட்டும்தான், சமைக்கிறதெல்லாம் உன் வேலை சரியா? க்ளீன் பண்ணி கொடுத்தனா நான் போய் கம்முன்னு உக்காந்துருவோம். அட
பாத்தியா, எனக்காக இது கூட செய்ய மாட்டியாங்க?
உனக்காக காலையிலேருந்து வேலை தான் செஞ்சுட்டு தானே இருக்கிறேன். என்ன பெருசா
சரி, காலையில நீ என்ன வேலை செஞ்ச?
காலையிலேருந்து என்ன வேலை செஞ்சியா?
ம்
சட்னி அரைச்சது நான் தான், தோசை ஊற்றுனது நான் தான், எல்லாம் பண்ணது நான் தான். நீ ஏன் செஞ்ச?
சரி, அது வேணா உண்மைதான், நீ தான் செஞ்ச. எதுக்குலையா மீனை கயிறு பிடிச்சிட்டு இருக்கிற?
அம்மா மீன் எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாத்தீங்களா?
ஆ, அதுக்குன்னு பச்சையாவா சாப்பிட முடியும்? போ, சமைச்சு தரேன்.
வேணா தொட்டு பாருங்க,
ஆஹ, சமைச்சு தரேன் போ. கொண்டு போய் வெய், கையெல்லாம் ஸ்மெல் அடிக்கும் போ.
சாஃப்டா.
ரெண்டு பேரும் எனக்கு வெங்காய பூண்டு உரிச்சு கொடுத்துட்டிங்கன்னா நான் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன்.
நாங்கள் வெங்காயப்பூண்டு உருளைக்கு நீ என்ன பண்ற?
நான் அது வரைக்கும் வந்து பார்த்தா ரெஸ்ட் எடுக்கிறேன் கொஞ்ச நேரம்.
ரெஸ்ட் எடுக்கல.
ம்,
காலையிலேருந்து என்ன வேலை செஞ்ச ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு?
காலையிலேருந்து ரெஸ்ட்டு தான் எடுத்தேன், இப்போ ரெஸ்ட்டு தான் எடுக்கிறேன். ஏங்க நான் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் என்னங்க ரெஸ்ட் எடுக்கவே விட மாட்ற?
ரெஸ்ட்லேயே தான் இருக்கிற, எந்த வேலை செய்யற?
ஏ அப்புறம் யார் சமைக்கிறது? வாய்க்கு ருசியாக சமைச்சு தர நல்லா இருக்குன்னு சாப்பிட்றீங்க, அதெல்லாம் யார் செய்கிறது?
ஏதோ ஒரு குழம்பு செய்கிற, அவ்வளோதான். மீதி தோசை சட்னி என்ன தான் இறக்கி வைக்கிற?
எப்படியும் குழம்பு நான் தானே செய்கிறேன்.
ம் சரி, வாரத்தில் ரெண்டு நாளைக்கு தான் குழம்பு செய்கிறேன்.
ம் என்ன பண்ணுறது, செஞ்சு தான் ஆகணும்.
ம் சரி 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 போ.
ம்
ஆமாம் கலை, வெங்காயம் உரிச்சு கொடுத்து எவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்போ தான் எல்லாம் வணக்கி வச்சேன்.
ஆ
இங்கே பாரு, வணக்கி வச்சாச்சு. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெ சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், மஞ்சத்தூள்.
கடலைக்கு இது இல்லை.
ஆ பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் லைட்டாக கெட்டியாக இருக்கும் குழம்பு, அதுக்காக நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் வணக்கியாச்சு.
ம்
இதை வந்து ஆற வச்சு அரைக்கணும்.
ம்
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணு வகையான மீன். என்னென்ன மீனுன்னா சங்கரா மீன், இது வந்து குழம்புக்கு.
ம்
அதுக்கப்புறம் இதெல்லாம் பெரட்டி வச்சுட்டேன்.
இது என்ன மீன்?
இது வந்து பாறை மீன் வறுக்கறதுக்கு பெரட்டி வச்சாச்சு.
ம்
அதுக்கப்புறம் இந்த மீன் பேர் எனக்கு தெரியல, என்ன மீன் இது?
உருளை மீன்.
உருளை மீன்.
ம்
இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வறுக்கறதுக்கு பெரட்டி வச்சாச்சு. அவ்வளோதான். அடுத்து வந்து இதை அரைச்சிட்டு வந்து குழம்பு வைக்கிறது தான். பார்த்தீங்கன்னா மசாலா அரைச்சி வச்சுட்டேன். இங்க பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் போட்டாச்சு.
ம் ஆமா கலை, எல்லாரும் மசாலா ஊற்றி கொதி கொதிச்சு தானே புளி ஊற்றுவாங்க. நீ என்ன ஃபஸ்ட்டே புளி ஊற்றுற?
அது வந்து அப்படியும் செய்யலாம், இப்படி செய்யலாம்.
ஆ ஆ
இருந்தாலும் இந்த மாதிரி புளியை ஊற்றி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு அப்புறம் நம்ம மசாலா போட்டு வச்சோம்னா வச்சுக்கோவே, அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம் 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 சரி.
அதுக்காக நான் இப்படி செய்கிறேன். இங்கே பாருங்க, இதில் வந்து நான் புளி தண்ணி ஊற்றுனதும் கொஞ்சமாக மீன் குழம்பு பொடி, மீன் குழம்பு மசாலா கொஞ்சமாக போட்டு இதில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து வதக்கிக்கணும்.
ம் ம்
இங்கே பாருங்க, இந்த தெரியுதா இப்போ அந்த புளி இதெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சா எண்ணெய் நல்லா வதக்கி இப்போ வந்து நம்ம ஆட்டி வச்ச மசாலா ஊற்றுறோம். மசாலா ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளவு பார்த்து வச்சிட வேண்டியதுதான்.
ம்
உப்பு போட்டு.
சரி, இந்த அஞ்சு மீனுக்கு என்னென்ன வேலை செய்யறப்பார் நீ?
நீ வாங்கிட்டு வர்றதே அஞ்சு மீன் தாங்க.
ம்
நீ வாங்கிட்டு வந்து வச்சா நான் சமைக்க முடியும்.
என்ன பண்ணுறது, அரை கிலோவுக்கு அவ்வளோதான் வந்துச்சு, அதில் தான் அது வாங்கிட்டு வர முடியும்.
அஞ்சு மீன் இருந்தாலும் குழம்பு இல்லாம வெ வெறும் சாப்பாடு சாப்பிட்டுருவியா?
முடியாது முடியாது.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு மூடி வச்சிடலாம்.
ம் ஆ
அப்புறம் குழம்பு கொதிச்சது மீனை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இறக்கிடலாம், அவ்வளோதான்.
இந்த வாரம் நாச்சும் மீனை குழைப்பாம நல்லா எடுத்து வை மீனை, சரியா?
சரி சரி.
போட்டு கொலை பண்ணி வச்சிடாத அந்த மீனை. கருமா.
ஆ.
ஏங்க இப்போ நம்ம மீன் பெரட்டணுங்கள்ல, தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன்.
ஆமாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறியா?
ம் ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா வச்சுக்கோங்க, அந்த கூலிங்க்கு அந்த போட்டிருக்கோம்ல அந்த மசாலாலாம், அதெல்லாம் அந்த மீனில் போய் நல்லா வந்து ஜில்னஸாக ஒட்டிக்கும்.
எதுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிற? ஆ. ஆமாம். ஆ.
அப்போ வந்து நம்ம எடுத்து எண்ணெயில் பொரிச்சோம்னு வச்சுக்கோவே சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு.
ஆ. எனக்கு தெரிஞ்சு எல்லாம் வெயில தான் காய வைப்பாங்க. நீ என்ன புதுசாக ஃப்ரிட்ஜில் வைக்கிறன்ற?
நான் ஒரு டைம் அந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
ஆ. ம்.
அதனால அதையே ஃபாலோ பண்ணேன்.
ம் சரி சரி. என்ன கலை, நான் வரத்துக்குள்ள எல்லாம் கழுவி எல்லாம் கமுத்து வச்சுட்டு அடுக்குது க்ளீனாக.
ம் நீ சரி காலையில் நீ வேலை செஞ்சல, அதனால சரின்னு சொல்லிட்டு நான் இப்போ செஞ்சுட்டேன்.
ம். ஆமாம். ம்.
பாரு சாப்பாடு ஆயிடுச்சு, சுட சுட சாப்பாடு.
சாப்பாடு. ம்.
அதுக்கப்புறம் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சா? மீனுக்கு என்ன குழச்சி வச்சிட்டியா?
இல்லைங்க, நான் பார்த்து பார்த்து செஞ்சேன். பாரு
பார்க்க.
இது அப்படியே மெதுவாக எடுத்துக்க. எப்படி முழுசா இருக்கா?
ம்.
குழம்பு ரெடி. அடுத்து வந்து மீனை வறுத்தேன்னா சாப்பிடலாம்.
ம். ஏய், சாப்பிட்லாமா?
ஆ
என்ன பண்ணுற? ஒன்றுமே
அவ்வளோதான் அவ்வளோதான் ஆயிடுச்சுதான், எடுக்கிறேன்.
எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்கிறே தவிர ஆனால் சாப்பிட்றதுக்கு வர மாட்டேங்கிற.
இது வந்து நைட்டு இது வந்து நைட்டு செஞ்சுக்கலாம்.
ஆ சரி.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், வறுத்தாச்சு, சாப்பிடலாம்.
ம் சரி நாடு.
எல்லாம் எடுத்து வச்சுட்டு தானே?
ஆ எடுத்து வச்சு இதுக்கு தான் வெயிட்டிங்.
ஆ
ஆமாம், என்ன எல்லாம் இலையில சாப்பிட்றீங்க இன்னைக்கு அதிசயமா?
எனக்கு இன்னைக்கு மீன் குழம்பு வாழையில சாப்பிடணும் போல தோணுச்சு.
ம். ம்.
நம்மளுக்கு தான் மரம் இருக்குல்ல, நம்மளுக்கு எப்போ வேணா சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம். ம்.
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இன்னைக்கு பாறை மீன் வறுத்தது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னங்க உரல் மீன் வந்து வறுத்தது, ரெண்டு மீன்.
உருளை மீன். ம்.
அதுக்கப்புறம் சாப்பாடு,
ம்.
அதுக்கப்புறம் வந்து சங்கரா மீன் குழம்பு.
ஆ முன்னையே இப்போ கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, இப்பயும் அப்படி தானே இருக்கும்.
ம் ம் எந்த மீன் வேணும் இல்லையா உனக்கு? வைக்குமா?
ம் போதும்.
போதுமா?
ம் எப்பவுமே எவ்வளோ நேரம் சார்?
குழம்பு மீன், குழம்பு மீன் போட்டுமா?
ஆ ஆ
சங்கரா மீன்
ஆ போடுங்க. சாப்பாடு வச்சுனா இல்லை,
கையிடு. மாதிரி சாப்பாடு போட்டுக்கலாம் கொஞ்சம்.
மெதுவா மெதுவா, எதுக்கு அப்படி எடுத்து வைக்கிற?
மெதுவாக தாங்க வச்சேன், உனக்கு அப்படி தெரியுது பாரு.
ஆ.
அடுத்து குழம்பு ஊற்றிக்கோம். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து சங்கரா மீனை குழம்பு வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து வறுக்க தான் செய்வேன் சங்கரா மீனை, குழம்பு வச்சதில்லை.
ம் ம். ம்.
இந்த டைம் தான் குழம்பு வச்சுருக்கேன். ஏன் எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
இன்னும் சாப்பிடவே இல்லைம்மா.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. நான் சாப்பிட்றேன்.
ம்.
சூப்பராக இருக்கு, உண்மையாலுமே நல்லா இருக்கு.
ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்னைக்கு சண்டே சமையல் வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல், இதுதான் நம்ம வீட்டில். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.